ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குதிரைவாலி கஞ்சி பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டு நல்லா நாலஞ்சு அலசு அலசிக்கலாங்க. நல்லா அலசிக்கோங்க. செய்முறைக்கு தேவைப்பட்ட பொருள் பார்த்துக்கலாம். புதினா, பூண்டு, பிரிஞ்சி இலை, பட்டை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாங்க. முத வந்து நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, புதினா, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவைப்பட்ட அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு மூடி வச்சுக்கலாங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 7-8 விசில் வந்தோடனே இறக்கிக்கலாங்க. மாதிரி கொஞ்சோன்னு இப்படி தான் இருக்குங்க. அதை வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி கலக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடிங்க.